வேலை செய்யும் போதே கோளறு பதிகத்தை போட்டு தினமும் கேளுங்க, நல்லாயிருக்கும். இப்போ மிதுனத்துக்கு வந்து குரு வராரு, வந்து உட்காருதாரு, அமருதாரு. அதனால அவர் இனிமேல் வேலைக்கு போக தொடங்கிடுவார். நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்க குடும்பத்து பேருக்கு பைரவருக்கு போய் வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. என் மருமகன் நல்ல வேலை கிடச்சி உட்காரணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு ரேஷன் கார்டு அளவுக்கு சுந்தரகாண்டத்தை அச்சடித்து பிரிண்ட்டு அச்சகத்தில் போய் கேட்டிங்கன்னா பிரிண்ட் அடித்து கொடுப்பாங்க. ஒரு 500 காப்பீஸ் அடித்து சனிக்கிழமை தோறும் அனுமார் சன்னதியிலிருந்து அந்த சுந்தரகாண்டத்தை எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க. வீட்டில் சுந்தரகாண்டம் புஸ்தகம் வச்சு கும்பிடுங்க. பதிப்பகத்தில் சுந்தரகாண்ட புஸ்தகம் கிடைக்கும். சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி உங்கள் பொண்ணை கும்பிட சொல்லுங்க. குடும்பம் நல்லாயிரும். அவர் வேலைக்கு ஓட்டமாக ஓடுவார். நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. என் மருமகன் வேலைக்கு போகணும், குடும்பம் நல்லாகணும்னு சொல்லி வேணும். இந்த சுந்தரகாண்டத்தையும் செய்யுங்க, நிம்மதி ஆயிடுவாங்க. நன்றி நன்றி. கோபாலகிருஷ்ணன் சார், நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நிம்மதி இல்லைங்கங்கள்ல அம்பிகையை போய் கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் ஒரு 16 நெய் விளக்கு போட்டு குடும்பம் நல்லாகணும்னு வேண்டுங்க, நடந்துடும், நல்லாயிருவாங்க. ராஜா வந்து தேய்பிர அஷ்டமிக்கு கரெக்டாக பைரவரை போய் கும்பிடுங்க. உங்கள் டேட்டை கூட்டினா 8 வருது. 8 வந்து சனீஸ்வரருக்கு உள்ளது. சனீஸ்வரருக்கு குரு பைரவர். தேய்பிர அஷ்டமிக்கு நீங்கள் பைரவரை போய் கும்பிட்டுட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கோபாலகிருஷ்ணன் சார் வந்து நான் சொன்னதை எல்லாம் செய்யுங்க, நல்லாயிரும். சுந்தரகாண்டத்தை கை பிரதியாக பிரிண்டிங்கில் போய் கேளுங்க, சுருக்கமாக போட்டு பிரிண்ட்டு பண்ணி தருவாங்க. அதை நீங்கள் சனிக்கிழமை தோறும் அனுமன் சன்னதியில் நின்று தானம் கொடுக்கணும். ஒரு 3 வாரம் நீங்கள் கொடுக்கறதுக்குள்ளேயே அவர் நல்லாகி வேலையை பார்த்து போயிடுவார். வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வார்ச்சனை. அமைதி கிடைக்க என் வீடு என் உலகம் என்ன செய்யுங்க, விநாயகருக்கு சிதறுகாய் போடுங்க. ஒரு திங்கக்கிழமை சிதறுகாய் போடுங்க. ஒரு கைப்பிடி அருகம்புல் போகிற நேரமெல்லாம் பாதத்தில் வச்சு கும்பிடுங்க. காஞ்சி போன இஞ்சி இருக்குல்ல, காஞ்சி போன இஞ்சி அதை வீட்டில் மூலை மூலைக்கு போட்டு வைங்க. பீரோ மேலே, ஃப்ரிட்ஜு மேலே, செல்ஃபு மேலே எல்லாம் போட்டு போட்டு வைங்க, சமாதானம் ஆயிடுவீங்க. உங்கள் செயின்லேயும் பின்னூசியில் ஒரு துண்டு இஞ்சியை கோர்த்து மாட்டிக்கோங்க, சண்டையே வராது. அந்த மாதிரி செய்யுங்க. இஞ்சி காஞ்சி போச்சுன்னு தூர போடக்கூடாது. செல்ஃபு மேலே அப்படி கண்காணாத இடத்துல போட்டு போட்டு வச்சிடணும்.